GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இஸ்ரேல் அதிபர் பேசுவதற்கு தொடங்குவதற்கு முன்பாக ஐநா அவையில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான இருக்கைகளில் இருந்து எழுந்து வெளிநடப்பு செய்து தங்களுடைய ஜனநாயக மாண்பை வெளிக்காட்டுகிறார்கள். ஆனால் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாத இஸ்ரேல் அதிபர் ஆணவ திமிரோடு அகம்பாவத்தின் உச்சியில் நின்று அமெரிக்காவின் துணையோடு மாபெரும் இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார். இந்தியா தடுத்து நிறுத்தவில்லை, கொலை செய்தவனுக்கு துணை நின்றது, தோள் கொடுத்தது. இங்கே கூட நரேந்திர மோடி அவர்கள், இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் பாசிச தன்மையோடு இரட்ட வேடம் போட்டு உலகை ஏமாற்றுகிறார். இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் சுதந்திர பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறது. நரேந்திர மோடியை நீயும் அங்கீகரி.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர், பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.
Gaza இனப்படுகொலைக்கு எதிராக கண்டன இயக்கத்தை தொடங்கியிருக்கின்ற இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் சார்பாக இந்த மாபெரும் கண்டன போராட்டத்தினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் என்னுடைய பெரும் மதிப்பிற்குரிய தோழர் சண்முகம் அவர்களுக்கும், இத்தனை அரசியல் கட்சிகளுடைய பங்களிப்பில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு எங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை வெளிக்காட்டுவதற்கு வருகை தந்து கண்டன பேருரை ஆற்றியமைக்காக அவருக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து, மேடையில் வீற்றிருக்கிற அண்ணன் மூத்தவர்கள் பாலகிருஷ்ணன், தோழர் வாசுகி, மதிப்பிற்குரிய அண்ணன் திருமாவளவன், பேராசிரியர் ஜவஹர்லா மற்றும் நண்பர் செந்திலதிபன் உள்ளிட்ட தமிழ் அன்சாரி உள்ளிட்ட தோழமைகளுக்கும் வருகை தந்து கண்டன உரை ஆற்றி சென்றிருக்கின்ற ஆளுமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, பாலஸ்தீனத்தில் அந்த மக்களை இஸ்ரேல் ராணுவம் திட்டமிட்டு படுகொலை செய்கிறது. இதற்கு வல்லாதிக்க நாடான அமெரிக்கா துணை போகிறது. உலகத்தில் 100க்கு மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தில் நம்முடைய மக்களை கொன்று குவிக்கின்ற இந்த அநியாய அக்கிரம போரை நிறுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம். உதாசீனம் செய்கிறது இஸ்ரேல். ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து இஸ்ரேல் அதிபர் பேசுவதற்கு தொடங்குவதற்கு முன்பாக ஐநா அவையில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான இருக்கைகளில் இருந்து எழுந்து வெளிநடப்பு செய்து தங்களுடைய ஜனநாயக மாண்பை வெளிக்காட்டுகிறார்கள். ஆனால் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாத இஸ்ரேல் அதிபர் ஆணவ திமிரோடு அகம்பாவத்தின் உச்சியில் நின்று அமெரிக்காவின் துணையோடு மாபெரும் இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார். இலங்கை தீவில் தமிழீழ மண்ணில் 1,75,000 தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்தது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு. இங்கே அமர்ந்திருக்கின்ற தலைவர்களும் மேடைக்கு வராத பல தலைவர்களும் இயக்கங்களும் தாய் மண்ணில் எங்கள் முத்துக்குமாரில் தொடங்கி ஐநாவில் முருகதாஸ் தொடங்கி தீக்குளித்து தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். எங்களை ஆண்ட இந்திய பேரரசு கண்டுகொள்ளவில்லை. அதே நிலைதான் இன்றைக்கு இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தில் அடுக்கடுக்காக அநியாய படுகொலைகள், 50,000க்கும் மேற்பட்ட குழந்தை செல்வங்களுக்கு தாய் தந்தை இல்லை, பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஈழ மண்ணில் உலகத்தால் தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளையும் கொத்து குண்டுகளையும் பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஏவி எப்படி உலக சமூகம் பார்க்கின்ற போது கொலை செய்தார்களே, அதே ஈவு இரக்கமற்ற கொலையை இந்த மண்ணில் இப்போது உலகத்தின் 100 நாடுகள் எதிர்த்த போதும் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. இலங்கை தீவில் போராடிய தமிழீழ தேசிய தலைவர்களையும் உலகத்தில் இத்தனை நாடுகள் ஆதரிக்க வரவில்லை. ஆனால் இத்தனை ஜனநாயக நாடுகள் ஆதரித்த போதும் மிகப்பெரிய இருமாப்புணர்வோடு தன் வல்லாதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இஸ்ரேல் மாபெரும் இனப்படுகொலை செய்கிறது. தமிழ் ஈழ மண்ணில் இனப்படுகொலையை தமிழ்நாட்டு தாயக மக்கள் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். உலக தமிழர்கள் உலகம் முழுவதும் போராடினார்கள். இந்தியா தடுத்து நிறுத்தவில்லை, கொலை செய்தவனுக்கு துணை நின்றது, தோள் கொடுத்தது. இங்கே கூட நரேந்திர மோடி அவர்கள் முதலில் இஸ்ரேலை ஆதரித்தார்கள். இந்தியாவில் நம்முடைய இடதுசாரிகளுடைய மிக கடுமையான எதிர்ப்பு, நாடாளுமன்ற உறுப்பினருடைய எதிர்ப்பு, அண்ணன் திருமா போன்றவருடைய எதிர்ப்பு, அதற்கு பிறகு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டார்கள். ரஷ்யா உக்ரைன் போரிலும் இரட்டை வேடம், பாசிச தன்மையோடு உலகத்தின் எல்லா மூலைகளிலும் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் பாசிச தன்மையோடு இரட்டை வேடம் போட்டு உலகை ஏமாற்றுகிறார். அந்த வகையில் தாய் தமிழகம் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்று சொன்னோம், ரோஹிங்கியா முஸ்லிம் பாதிக்கப்பட்ட போது படுகொலை என்று சொன்னோம். தற்போது தொடர்ந்து பாலஸ்தீனில் பன்னெடும் காலமாக இஸ்ரேலுடைய ஆதிக்க அரச பயங்கரவாதம் அந்த பூர்வீகுடி மக்களை அவருடைய நிலங்களை பறித்து அவருடைய வாழ்வுரிமையை பறித்து முற்று முதலுமாக சொந்த நிலத்தில் அனாதை ஆக்கி கொன்று குவிக்கிற அநியாய அக்கிரம படுகொலையை தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும் என்பது போல் சுதந்திர தமிழீழம் அமையட்டும், சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும். ஐக்கிய நாடுகள் சபையே, உலக நாடுகளே, உலகத்தில் இருக்க தேசிய இனங்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பை அந்த மக்களிடத்தில் நடத்தி சுதந்திர தமிழீழ அரசை உருவாக்கி, இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் சுதந்திர பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறது. நரேந்திர மோடியை நீயும் அங்கீகரி, ஆதிக்க அரச பயங்கரவாதத்தோடு கைகோர்க்காதே என்பதை இந்த போராட்டத்தின் வேண்டுகோளாக வைத்து, கண்டனமாக வைத்து, சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும். எனது அருமை உலகம் முழுவதும் வாழ்கின்ற இஸ்லாமிய உறவுகளுக்கு மீண்டும் உலகத்தில் ஒரு அமைதி நாடு உருவாகட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.